ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற சூப்பர் சாட்டர்டே மேட்சை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மேட்ச் பற்றின அப்டேட்ஸ் முதல்ல பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கிற அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் வந்து மேட்ச் வந்து நடைபெற்றது. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மோதிக்கிட்ட மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ டெல்லி வந்து பழி தீர்ப்பாங்கன்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்து பழி தீர்த்துட்டாங்கன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாஸ் வின் பண்ண ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு சேசிங் பண்ண போகிறேன்னு சொன்னார். இதன் காரணமாக வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த டெல்லி அணியில் வந்து பார்த்தீங்கன்னா 257 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் முடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேசர் ஃபெரண்டக் வந்து பார்த்தீங்கன்னா 27 பாலில் 84 ரன்னுங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் வந்து அடித்தார். அவருக்கு துணையாக வந்த பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக் போரல் அவர் வந்து 36 ரன் அடித்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ட் வந்து ஒரு 29. அதன் பிறகு நம்ம கிறிஸ்டன் ஸ்டெம்ஸ் அவர் வந்து ஒரு 48 ரன் அடித்தார். ஸோ இப்படி எல்லாம் ஒரு சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா 257 ரன்னுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து அந்த அணி வந்து பார்த்திங்கன்னா 257 ரன்னுங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்கோரை வந்து எட்டினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹையஸ்ட்டு T20, Delhi Capitals ரொம்ப ஹையஸ்ட்டு T20 ஸ்கோராக வந்து அமைஞ்சது ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பேட்டிங் செய்ய வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் கார்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பும்ரா ஒரு விக்கெட்டு, லுக் குட்டுங்கிறப்பல அவர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் 60 ரன்னுக்கு மேலே கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதன் பிறகு பியூஷ் சாவ்லா ஒரு விக்கெட்டு, அதன் பிறகு முகமது நபி அவர் ஒரு விக்கெட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி 4 விக்கெட்டும் வந்து ஆளுக்கு ஒரு விக்கெட் வந்து எடுத்தாங்க. ஸோ இதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து பெரிய அளவில் வந்து ஸ்கோர் பண்ணலை. ஏன்னா ஆரம்பத்துலேயே வந்து கலீல் அகமது வந்து போட்டு நல்லா போட்டு 2 விக்கெட் எடுத்துட்டார். ரோஹித் சர்மா இஷான் கிஷனோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா முகேஷ்குமார் வந்து 3 விக்கெட் எடுத்துட்டார். ஸோ மும்பை அணியோட ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா திலக் வர்மா தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா 63 ரன் அடிச்சிருக்காரு. அதே போல் டிம் டேவிட் வந்து 37 ரன் அடிச்சிருக்காரு. ஹர்திக் பாண்டியா வந்து 46 ரன் அடிச்சிருக்காரு. ஸோ இவங்க தான் ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ். ஆமாம், டெல்லி அணியோட விக்கெட் டேக்கர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகேஷ்குமார் 3 விக்கெட்டு, கலீல் அகமது 2 விக்கெட்டு, இம்பேக்ட் பிளேயராக உள்ள வந்த ரசிக் சலாம் அவர் வந்து 3 விக்கெட் எடுத்தார். ஸோ இப்படி எடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெல்லி அணி வந்து 10 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வெற்றியின் மூலமாக பார்த்திங்கன்னா டெல்லி வந்து 5ஆம் இடத்துக்கு வந்து முன்னேறிட்டாங்க. ஸோ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து டெல்லி வந்து வந்திருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மும்பை அணியோட பிளே ஆஃப் சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னும் ஒரு தோல்வி பெற்றால் கூட அவங்க வெளியேறிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்த டோர்னமெண்ட்டை விட்டு. ஸோ இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய மேட்சஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிறந்த ரன் ரேட்டோடு ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற முதல் மேட்சுடைய அப்டேட்ஸ். அடுத்த மேட்சுடைய அப்டேட்ஸை இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.